புரட்சி பாரதம் கட்சியின் விழுப்புரம் கடலூர் கள்ளக்குறிச்சி ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்கொள்ளும் விதமாக உளுந்தூர்பேட்டையில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது அதே சமயத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு இருக்கின்றன ஏன் என்று சொன்னால் தினம் தினம் செய்தித்தாள்களை பார்க்கும் போது வெட்டுக்குத்து கொலை கொள்ளை கற்பழிப்பு தான் இருக்கிறது ஆகவே சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது அதற்கு உதாரணமாக ஒரு ஆளுமை மிக்க தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார் அவர் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவராக இருந்தவர் அவர் வீட்டு வாசலிலேயே பட்டப்பகலில் நடு ரோட்டில் ஆறு பேர் சேர்ந்த கூலிப்படையால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது ஏன் என்று சொன்னால் மக்கள் எல்லாம் காவல்துறையை நம்பிதான் இருக்கிறார்கள் ஆகவே ஒரு கட்சி தலைவருக்கு இந்த கதி என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை என்று எல்லோரும் மனதில் எழுந்திருக்கிறது என்று இந்த கூட்டத்தில் பேசப்பட்டது மேலும் பல்வேறு விஷயங்கள் இந்த கூட்டத்தில் பகிர்ந்து கொள்ளப்பட்டது அதே சமயத்தில் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் கொண்டு வந்தார்களா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அறுபத்தி ஐந்து பேர்கள் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்திருக்கிறார்கள் இதில் வேடிக்கை என்ன என்று சொன்னால் அறுபத்தி ஐந்து உயிர்கள் போயும் கள்ளச்சாராயம் அதே இடத்தில் மீண்டும் ஓடுகிறது இது அரசின் கவனக்குறைவா இல்லை காவல்துறையின் கவனக்குறைவா உண்மையில் வேதனையாக உள்ளது என தெரிவிக்கப்பட்டது இந்த மாவட்ட செயலருடைய அறிமுக கூட்டமும் ஆலோசனை கூட்டமும் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதே சமயத்தில் இன்றைக்கு தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு சீர்கட்டு சீர்கட்டிருக்கின்றது ஏனென்று சொன்னால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை தினம் தினம் பேப்பரை புரட்டினோம் என்று சொன்னால் வெட்டு குத்து கொலை கொள்ளை கற்பழிப்பு இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது ஆகவே தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு இருக்கின்றது அதற்கு உதாரணமாக ஒரு ஆளுமை தலைவன் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் ஆன்சாங்குடைய படுகொலையை உதாரணமாக கூட சொல்லலாம் ஏனென்று சொன்னால் அவர் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தவர் அவருடைய வீட்டு வாசலிலேயே பட்ட பகலில் நட்ட நடு ரோட்டில் ஆறு பேர் சேர்ந்த கூலிப்படையால் வெட்டி சாய்க்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நாடு எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று தெரியவில்லை உறவுத்துறை என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியவில்லை ஏனென்று சொன்னால் மக்கள் எல்லாம் காவல்துறையை நம்பிதான் இருக்கின்றார்கள் ஆக ஒரு தலைவனுக்கே ஒரு கட்சியினுடைய மாநில தலைவனுக்கே இந்த கதி என்று சொன்னால் சாமானிய மக்களுக்கு என்ன நிலைமை என்று எல்லோருடைய மனதிலும் எழுந்திருக்கின்றது ஆகவே மக்கள் மனதில் உண்மையிலேயே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது அதே சமயத்தில் அவர் அண்ணனுடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஆம்ஸ்டினுடைய படுகொலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றோம் சிலர் சொல்லுகின்றார்கள் திமுகவை சார்ந்தவர்கள் சிலர் சொல்லுகின்றார்கள் சட்டம் ஒழுங்கை சீர்கெடுக்க வேண்டும் என்பதற்காகவே சில அரசியல் அமைப்புகள் நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லுகிறார்கள் நான் அவர்களை பார்த்து கேட்கின்றேன் கொலை நடந்த பொழுது சட்ட ஒழுங்கு சீர்கிடவில்லையா கொலைக்காக நீதி கேட்டு போராடையாக சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு விடுமா உண்மையிலேயே வேதனையாக இருக்கின்றது அவர்கள் பேசுவதெல்லாம் இந்த வழக்கை சீவைக்கு மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் அப்போது மறைவுக்குரிய அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்ன சொல்லுகிறார்கள் சிபிஐ கேட்பது பேஷன் ஆகிவிட்டது என்று சொல்லுகிறார் உண்மையிலே வருத்தமாக இருக்கின்றது ஒரு கட்சியினுடைய மூத்த பொறுப்பாளர் ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி ஒரு அலட்சியமாக பேசுகின்றார் நான் கேட்கின்றேன் அண்ணன் துரைமுருகன் அவர்களை கேட்கின்றேன் வேங்கவயில் பிரச்சனை என்னாச்சு இரண்டு வருடம் ஆகிறது தீர்வு என்னாச்சு ஒரு பேச்சுக்காக சொல்றேங்க இதே மாற்று சமூகம் குடிக்கின்ற தண்ணீர் தொட்டியில் மலத்தை கலந்திருந்தார்கள் என்று சொன்னால் காவல்துறை மறுநாளே குற்றவளை கண்டுபிடித்திருப்பார்கள் குழந்தை குட்டி பெரியவங்க சின்னவங்க வயசு வித்தியாசம் பார்க்கறவங்க எல்லாரும் வளைக்கு வரை கொண்டு போட்டு சாத்து சாத்துன்னு சாத்து உண்மையை வர வச்சு குற்றவாளி கைது செய்திருப்பாங்க நான் கேட்கின்றேன் சாதிக்கு ஒரு நீதியா இதுதான் நீதி கட்சியின் தொடர்ச்சியா இதுதான் திராவிட மன்னர் ஆட்சியா நக்கல் செய்வதும் நையாண்டி செய்வதும் ஏழன பேசும் பிச்சை என்று பேசுவதும் திமுக காரர்களுக்கு பேஷன் ஆகிவிட்டது திமுக தான் பேஷன் ஆகிவிட்டது பிச்சை என்று பேசுகிறார்கள் வருத்தமாக இருக்கின்றது அதே சமயத்தில் போன மது கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள் கொண்டு வந்தார்களா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அறுபத்தஞ்சு பேர் செத்து இருக்காங்க வேடிக்கை என்னன்னு சொன்னா அறுபத்தஞ்சு பேர் செத்து கள்ளசாரையை ஓடுது இது அரசு கவனக்குறைவா இல்ல காவல்துறைய கவனக்குறைவா உண்மையை வேதனையாக இருக்கின்றது அங்க செத்தவர்களும் தாழ்த்தப்பட்ட மக்களை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எப்படி போட்டுன்னு நினைக்கிறாங்களா அப்படிதான் நினைப்பு இருக்கா இந்த அதே சமயத்துல இந்த ஆட்சியில கொண்டு வர திட்டங்கள்லாம் வந்து மக்களை போய் சேரலாங்க ஆனா விளம்பரம் போய் சேருது பேப்பர் விளம்பரம் டிவி விளம்பரம் மக்களை போய் சேருது ஆனா மக்களுக்காக கொண்டு வர திட்டங்கள் மக்களுக்கு போய் சேருதா சேர்றது கிடையாது நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தியாவசிய பொருளுடைய விலை எல்லாம் குறைப்போம் சொன்னாங்க குறைச்சாங்களா பால் விலை குறைப்போம் குறைச்சாங்களா மின் மின்கட்டணம் குறைக்கிறேன் சொன்னாங்க இது எல்லாம் ஏற்றிதான் இருக்காங்க அதே சமயத்துல பகுதி நேர ஆசிரியர்களை வந்து நிரந்தர பணி நியமனம் செய்யறோம் சொன்னாங்க இதுவரைக்கும் செய்யல ஆசிரியருக்கு ஊதியம் சொன்னாங்க அதுவும் செய்யல அதெல்லாம் விட எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மக்களுக்கான காலி பணியிடர்கள் பத்தாயிரம் காலி பணியிடங்களை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பணி நியமனம் செய்யணும் சொல்ல சொன்னாரு முதல்வர் அதற்கான அரசாணை கூட வெளியிட்டாங்க தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிருக்காரு அவர் பேசுறதுக்கு பிறகு அரசாணை வெளியிட்டாங்க ஆனா அதற்கான தேர்வு நடந்ததும் இதுவரைக்கும் தேர்வு நடக்கல உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட மக்களை வஞ்சிப்பதாகத்தான் தெரிகிறது உண்மையிலேயே இந்த ஆட்சி பொறுப்பேற்ற அன்று தொட்டு இன்று வரைக்கும் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் தினம் தினம் பல இன்னல்களும் இடர்பாடுகளும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் செத்து வரிந்து கொண்டிருக்கிறார்கள் இதுதான் உண்மை ஆகவே அரசு தாழ்த்தப்பட்ட மக்களை திரும்பி பார்க்க வேண்டும்